அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஸ்ரீ நரசிம்ம சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தீராத வினைகள், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மனநிலை தடுமாறியவர்கள், அபிஷாரா தோஷத்தால் துன்பப்படுபவர்கள், கடன் தொல்லையில் கஷ்டப்பட்டு சிக்கி கொண்டிருப்பவர்கள் ஸ்ரீ நரசிம்மரை வணங்கினால் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி சுகபோக வாழ்வு வாழ்வார்கள் என கூறப்படுகிறது. ஸ்ரீ நரசிம்மர் வரலாறு பற்றி பார்க்கலாம். ஸ்ரீஹரியின் நாமத்தை உச்சரிப்பவர்கள் சிறை தண்டனைக்கும் சிற தேசத்துக்கும் உள்ளாவர்கள் என்ற இரணியகசிபு ஆணையை பிறப்பித்திருந்தார். அப்போது இரணியகசிபுவின் மகனான பிரகலாதனோ ஸ்ரீஹரியின் நாமத்தை தவிர வேறு எந்த நாமத்தையும் உச்சரிக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்து இருந்தார். அப்போது கோபம் கொண்ட இரண்யன் தன் மகன் என்று பாராமல் பிரகலாதனை கொல்லத் துணிகிறான். தனது பக்தனான பிரகலாதனின் மரணத்தை விரும்பாத ஸ்ரீ விஷ்ணு பகவான் பகலிலும் இரவிலும் இருக்காமலும் மனிதர்களாலும் விலங்குகளாலும் இருக்காமலும் எந்தவித ஆயுதங்களாலும் இருக்காமலும் மாளிகையின் உள்ளேயும் வெளியேயும் இறக்காமலும் வரம் பெற்ற இரணியகசிபுவை கொல்ல நினைத்து புதியதோர் அவதாரம் எடுத்தார். அதுவே ஸ்ரீ நரசிம்மர் அவதாரம். கம்பர் தனது ராமாயணத்தில் இரணியனை வதம் படலாம் ஒன்றை தனியாக சேர்ந்து உள்ளார். இதை நினைவூட்டுமாக ஸ்ரீரங்கத்தில் கம்பர் தனது ராமாயணத்தில் அரங்கேற்றிய போது ஸ்ரீரங்கர் கோவிலில் சிங்கமுக மண்டபமும் அமைத்து தரப்பட்டது. இதனை இன்றும் காணலாம். மேலும் ஸ்ரீ நரசிம்மர் தத்துவத்தை மத்தியால புராணத்திலும் ஸ்ரீ விஷ்ணு தர்மேந்திர புராணத்திலும் காணலாம். ஸ்ரீ நரசிம்மர் பல நாமங்களில் அர்ச்சிக்கப்படுகிறார். இரணியனுக்கு முன்பு தோன்றிய போது வக்ர நரசிம்மராகவும், இரணியனுடன் போரிடும் போது அப்போது வீர நரசிம்மராகவும், போர் முடிந்து சாந்த நிலை பெற்றபோது சாந்த நரசிம்மராகவும், தனது மனைவியான மகாலட்சுமியுடன் அருள்பாலித்த போது ஸ்ரீ லட்சுமி நரசிம்மராகவும், யோக நிலையில் அமர்ந்த போது யோக நரசிம்மர் என்றும் வர்ணிக்கப்படுகிறார். ஸ்ரீ நரசிம்மர் அவதரித்த கோவில்களாக ஸ்ரீ நரசிம்மர் பெரும்பாலும் மலை உச்சியிலும் குகை பகுதியிலுமே அவதரித்து உள்ளார். ஆலயங்களும் அப்பகுதியிலேயே ஸ்தாபிக்கப்பட்டு உள்ளன. சப்த ரிஷிகளும் தனது யோக நிலையை கண்டு காண்பித்த ஸ்தலமே திருக்கடிகை என அழைக்கப்படுகிறது. சோளிங்கபுரம் இது தற்சமயம் சோளிங்கர் என்று அழைக்கப்படுகிறது. ஆற்காடு திருத்தணி மார்க்கத்தில் சோளிங்கர் உள்ளது. அரக்கோணத்தில் இருந்தும் செல்லலாம். நாமக்கல் சித்திரம் சக்தி வாய்ந்தது. இவ்விடத்தில் யோக நரசிம்மர் அருள் பாலிக்கிறார். சிங்கப்பெருமாள் கோவில் இந்த தலத்தில் நரசிம்மர் சால கிராம கல்மலையுடன் விரலிலும் மார்பிலும் இரத்த கரையொன்று போன்ற சிவப்பு சிவப்பு நிறத்துடன் காண்கிறார்.
சிங்கப்பெருமாள் கோவில் செங்கற்பட்டு தாம்பரம் மார்க்கத்தில் உள்ளது. மதுரை கள்ளழகர் கோவிலிலும் ஸ்ரீ நரசிம்மர் சன்னதி உள்ளது. அடுத்ததாக திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் பின்புறம் ஸ்ரீ நரசிம்மர் சன்னதி வேளச்சேரியிலும் உள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கருந்தட்டாங்குடியில் உள்ளது. கடலூர் பாண்டி மார்க்கத்தில் சிங்ககிரி கோவில் அமைந்துள்ளது. கும்பகோணம் மன்னார்குடி மார்க்கத்தில் வலங்கைமான் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் ஸ்ரீ யோக நரசிம்மர் சன்னதி உள்ளது. பிரதோஷ பூஜை இங்கு சிறப்பாக நடத்தப்படுகின்றன. இப்பூஜையில் கலந்து கொண்டாலும் அல்லது பிரதோஷ பூஜையை ஏற்று நடத்தினாலும் கடன் தொல்லை, தீராத நோய், வறுமை, செய்வினை மற்றும் கோளாறுகள் அகலும். சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் பிரதோஷ பூஜையை ஏற்று நடத்தி கொண்டால் உங்களுக்கு சிறப்பான வாழ்வு கிடைக்கும் என கூறப்படுகிறது. அடுத்ததாக நீங்கள் நரசிம்மர் துதியை கேட்கலாம். தேவாத ஸ்காயத்தியார்த்தம் பப்பம் சுவத்தம் என கூற வேண்டும். கண்டிப்பாக நரசிம்மரை பிரதோஷத்தன்று வழிபடுவது சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. பிரதோஷ நாளன்று மாலையில் லட்சுமி நரசிம்மர் போட்டோவை வீட்டில் வைத்து சந்தன துளசியால் அலங்கரித்து பானங்க வைத்து வழிபட வேண்டும். லட்சுமியுடன் கூடிய நரசிம்மர் போட்டோவை மட்டும் வீட்டில் வைக்கலாம். பானகம் என்பது நீர், வெள்ளம், எலுமிச்சை சாறு, ஏலக்காய் கலந்த திரவ கலவையாகும். ஸ்ரீ நரசிம்மர் அதாவது ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை சுவாதி நட்சத்திரத்தன்றும் செவ்வாய்க்கிழமைகளிலும் பிரதோஷ நாளன்றும் வழிபடலாம். மேற்கண்ட நரசிம்மர் துதியை நாள்தோறும் தியானித்து வரலாம். அடுத்ததாக ஏவல், பில்லி சூனியம், காரியத்தடை, கடன் தொல்லை இவைகள் நீங்கி சுகம் பெற வேண்டும் என்று நினைத்தால் நரசிம்மரை வழிபடுங்கள். திருமண தடை உள்ளவர்கள் பிரதோஷ நாளன்று பானகம் வைத்து ஸ்ரீ நரசிம்மரை வழிபட்டு வர நீங்கள் உங்களுடைய திருமண தடை நீங்கி திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க ஸ்ரீ நரசிம்மர் அருள் புரிவார் என்பது ஆன்மீக விதி. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.